வாழ்வு முதுமை இனிதாக முதியோர் பராமரிப்பும் சேவைகளும் குறித்து முதியோர் நல ஆர்வலர் ராஜசேகரன் மணிமாறன் அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம் முதியோர் அல்லது அந்த முதிய பருவம் அப்படின்னாவே அடுத்த குழந்தை பருவம் ஆரம்பிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க குழந்தைகளை எப்படி பராமரிக்கிறாங்களோ அதே போல அந்த முதியவர்களையும் பராமரிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல அது வந்து சொல்லப்படக்கூடியது அதனால இப்ப அந்த முதியோர்களுடைய நிலை அப்படிங்கிறது எப்படி இருக்கு பொதுவா நம்ம சமூகத்துல இப்ப இந்த சமூக மாற்றம் முன்னாடி வந்து அந்த கூட்டு குடும்பம் அந்த மாதிரிலாம் இருந்தது அதனால வந்து யாரோ ஒருத்தர் வந்து அந்த முதியோர்கள் வந்து கவனிச்சுக்குவாங்க ஆனா இப்ப வந்து கூட்டு குடும்பம்ங்கிறது அந்த தனி குடும்பம் அப்படிங்கிற மாதிரிலாம் இப்ப மாறிடுச்சு இல்லைங்களா அதனால அந்த சமூக மாற்றம் எப்படி இருக்கு அந்த சமூக மாற்றத்துல இந்த முதியோர்களுடைய நிலை அப்படிங்கிறது எப்படி இருக்குங்க இப்போ முதியோர் அப்படின்னா யார் அப்படிங்கிறதே நமக்கு வந்து ஒரு சரியான புரிதல் வேண்டும் இப்போ வந்து அரசாங்கத்தின் வரைவுகளின் படி என்னன்னா ஒரு அறுபது வயதை கடந்தவர்கள் முதியவர்கள் சீனியர் சிட்டிசன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அரசு பணியிலையோ வேறு வேலையில இருந்தாலும் அவங்களுக்கு பணி நிறைவு கொடுத்துட்றாங்க ஆனால் அறுபதுலேருந்து எழுபது வயது உள்ளவர்களை வந்து நம்ம முதியவர்னு நம்ம அவங்கள கூப்பிட முடியாது நிறைய பேர் மட்டும் சண்டைக்கு வந்துடுவாங்க நான் இன்னும் முதியவரா அப்படின்னு ஸோ அவங்கள வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்க உதவி தேவைப்படும் முதியவர்கள் லிஸ்ட்ல இருந்து எடுத்துடலாம் அறுபதுலேருந்து இருந்து எழுபது சோ எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் எழுபது எழுபத்தைந்து எண்பது அப்படின்ற வயதுகளை அவங்க கடக்கும் போது தான் அவங்களுக்கு வந்து அடுத்தவரின் உதவி வந்து அவங்களுக்கு அன்றாட பணிகளுக்கு தேவைப்படும் அதுல தான் அவங்க குழந்தைகளாக மாறுறாங்கன்னு சொல்றது எப்படி ஒரு குழந்தைகளுக்கு அவங்க வாழ்றதுக்கு அவங்களோட துணிமணியை மாற்ற அவங்களுக்கு உணவு கொடுக்க எல்லாத்துக்கும் வந்து ஒரு அப்பா அம்மா அடுத்தவங்களோட உதவி தேவைப்படுதோ அதே மாதிரி எப்பொழுது ஒரு மனிதன் மீண்டும் அடுத்தவரின் துணையை வேண்டும் ஒரு ஒரு சூழ்நிலை ஏற்படுறது தான் நம்ம வந்து மீண்டும் ஒரு குழந்தை பருவம் அப்படின்றோம் ஸோ இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இந்த முதியவர்கள் யாருன்னா தோராயமாக எழுபத்தைந்து வயதை கடந்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம் சார் அவர்களுக்கு வந்து என்ன மாதிரியான இந்த தேவைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்களேன் இப்போ முன்ன வந்து பாத்தீங்கன்னா கூட்டு குடும்பங்கள் இருந்தது இப்போ எல்லாருமே அவர்கள் வாழ்ந்த அவர்கள் பிறந்த ஊரிலேயே இருந்தார்கள் அவங்க எந்த ஊரில் பிறந்தாங்களோ அங்கேயே அவங்க படித்தாங்க அங்கேயே வேலை செய்தாங்க அங்கேயே உற்றார் உறவினர் புடை சூழ வாழ்ந்தாங்க ஆனால் இன்னைக்கு வந்து அந்த மாதிரியான கூட்டு குடும்பம் அல்லது எங்கே பிறந்து வளர்ந்தமோ அங்கேயே இருக்குதுன்றது அரிதலும் அரிதாக போயிடுச்சு எல்லாருமே கிராமப்புறங்கள்னா கிராமப்புறத்துலேருந்து நகரங்களுக்கு இடம் பெயர்ந்துடுறாங்க நகரங்களில் இருக்கிறவங்க பெருநகரங்களுக்கு இடம் பெயர்ந்துறாங்க பெருநகரில் உள்ளவங்க அண்டை மாநிலங்கள் வெளிநாடுகளுக்கு போயிடறாங்க ஸோ இப்போ என்ன ஆயிடுதுன்னா அந்த குடும்பங்களை சிதறியிருது இப்போ ஒரு குடும்பங்கள்ல வந்து ஒரு நாலு சகோதரர்கள் இருந்தாங்கன்னா நான்கு சகோதரர்கள் நான்கு திசைகளில் இருக்காங்க இப்போ அந்த பெற்றோர்களின் நிலை என்ன ஒன்று அவங்க சொந்த ஊரில் இருக்க முடியல ஏன்னா அங்கே யாருமே இல்லை நிறைய குக்கிராமங்கள் சிறிய ஊர்களில் போய் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்ந்த ஊர்ல இவங்களுக்கு தெரிஞ்சவங்களே இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலை அடுத்தது இப்போ ஒரு ஒரு பெரியவர் இன்றைய நிலையில் ஒரு பெரியவருக்கு மூன்று அல்லது நான்கு பிள்ளைகள் இருக்குங்கன்னா அவங்க நாலு பேரும் நான்கு விதமான நகரங்களில் இருக்காங்க இல்லை ஒரே ஊரில் இருந்தாலும் நான்கு திசைகளில் இருப்பாங்க இப்போது அந்த வயதான தம்பதியர் அந்த அம்மா அப்பா எழுபத்தைந்து வயது எண்பது வயது கொண்ட பெரியவர்கள் எங்கே இருப்பாங்க எந்த பையன் வீட்டில் இருக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு பரிதாப நிலை அதாவது அவங்க வந்து யாருக்கும் இப்போது அவங்கனால எந்த உதவியும் இல்லை அவங்கள வச்சு பார்த்துக்கிறதுக்கும் யாருக்கும் வந்து அவ்வளோ தூரம் ஒரு ஒரு ஆர்வம் இல்லை ஏன்னா முதியவர்களுக்கு தேவைகள் அதிகம் இது ஒரு இன்னொரு குழந்தை பருவம் ஸோ எப்படி ஒரு குழந்தைக்கு நம்ம பார்த்து பார்த்து செய்யணுமோ உணவை தயாரித்து கொடுக்கணும் அவங்களுக்குன்னு ஏற்ற உணவு வீட்டில் உள்ள மற்றவங்களுக்குள்ள உணவு அவங்களுக்கு கொடுத்தா அது அவங்களுக்கு ஒத்துக்காது அப்புறம் அவங்களுக்கு மருத்துவ தேவைகள் இருக்கும் முதுமையின் காரணமாக அவங்க வந்து நோய்வாய்ப்பட்டு இருப்பாங்க நீண்ட கால நோய்கள் லைக் டயபெட்டிஸ் இப்போ சர்க்கரை நோய் ரத்த கொதிப்பு அப்புறம் மூட்டு பிரச்சனைகள் கண் பார்வை காது இப்படி பல பிரச்சனைகள் அதாவது முதுமை நோய்களின் மேய்ச்சல் காடு அப்படின்னு சொல்ற மாதிரி இவங்களுக்கு பல நோய்கள் இருக்கும் அதெல்லாம் பார்க்கணும் இந்த மாதிரியான ஒரு நிலையில தான் இன்னைக்கு முதியவர்கள் இருக்கிறார்கள் சில பேர் வந்து வெளிநாடுகள் வெளியூர்ல அந்த மாதிரிலாம் இருப்பாங்க இன்னுமே தன்னுடைய பிள்ளைகளோட இருக்கிறவங்களும் இருப்பாங்க இல்லைங்களா இப்போ அவர்கள் வந்து எப்படி இவங்களை கவனிச்சுக்கணும் இவர்களுடைய தேவைகள் என்ன எப்படி அவர்களை வந்து புரிந்து கொள்ளணும் அந்த முதுமையை எப்படி புரிந்து கொள்ளணுங்க சார் இதுலேயும் பார்த்தீங்கன்னா கால சூழ்நிலையோட இப்போ தாக்கமும் இதில் இருக்கு இன்றைக்கி வந்து யாருமே வீட்டில் இல்லை இப்போ முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பெண்கள் வந்து வேலைக்கு போகாமல் இருந்தாங்க அவங்க வீட்டில் இருப்பாங்க இப்போ வந்து அப்படி இல்லை வீட்டில் வந்து ரெண்டு பேருமே ஆண் பெண் ரெண்டு பேருமே வேலைக்கு போகணும் அந்த வேலைன்னா இன்றைக்கி ரொம்ப தூரம் பயணப்பட்டு முன்ன மாதிரி நைன் டு ஃபைவ் ஒன்பது மணிக்கு கிளம்பி போனோம்னா அஞ்சு மணிக்கு திரும்பி வர்ற மாதிரியெல்லாம் இல்லை அதிகாலையில் போயிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு வர்ற மாதிரி இருக்குது இந்த இடைப்பட்ட நேரத்தில் முதியவர்கள் என்ன பண்ணுவாங்க வீட்டில் ஸோ இவங்க ஒரு பிள்ளையோட வீட்டில் இருக்கிற ஒரு அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் கூட அந்த வீட்டுக்குள்ளேயும் அவங்க தனிமையில் இருக்கிற மாதிரியான சூழல் இருக்கு இதில் அவங்க தங்களை தாங்களே பார்த்து கொள்ளக்கூடிய உடல் திறன் இருந்ததுன்னா மிக்க நலம் ஆனால் நிறைய பேர் ஒரு பக்கவாதம் வந்து படுத்த படிக்க இருக்கிறவங்களோ அல்லது நடுக்குவாதம் பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் எனப்படும் நடுக்குவாதம் இருக்கிற மாதிரி இருந்தாங்களோ இல்லை அதுக்கு மேலே இந்த மருதி நோய் டிமென்ஷியா என்னும் மருதி நோயெல்லாம் இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டம் ஏன்னா அவங்கள தனியாக விட்டுட்டே போக முடியாது ஸோ இதுதான் தனியாக வீட்டில் அதாவது குடும்பத்தாருடன் இருக்கும் முதியவர்களுக்குள்ள பிரச்சனை ஆரோக்கியமாக இருந்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை அவங்க நலமாய் வீட்டில் ஹாயாக டிவி பார்த்துட்டு அக்கம் பக்கத்தினுடன் கொஞ்சம் பேசிட்டு ஒரு காலார நடந்துட்டு இருக்கலாம் பட் இயலாமை அப்படின்னு வந்துருச்சுன்னா உற்றார் உறவினருடன் பெத்த பிள்ளைகளுடன் இருந்தால் கூட அது கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை தான் தெய்வங்கள் எல்லாம் தோற்றி போகும் தந்தை தாளட்டு பாடும் தாயின் நன்பு தந்தை அன்பின் பின்னை தகப்பன் கண்ணீரை கண்டோர் இல்லை தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்னுயிரணுவில் வர முன்னுயிரல்லவா மண்ணில் வந்த நான் உன்னகள் அல்லவா காயங்கள் கண்டு பின்பு உன்னை கண் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே தாளாற்று பாடும் தாயின் நண்பும் தந்தை அன் சென்ற ஊர்வலம் தகப்பனின் அணைப்பீழை கீழந்ததும் ஓர் சுகம் வளர்ந்ததுமே யாவரும் தீவாய் தீவாய்ப்போகிறோ தந்தையவனின் பாசத்தை எங்கே காண்கிறோம் நமக்கேனவே தந்தை தெய்வங்கள் எல்லாம் தோற்றி போகும் தந்தை அன்பின் முன்னே தாளாட்டு பாடும் தாயின் நண்பும் தந்தை அன்பின் பின் இந்த கேர் கிவர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் அதாவது அவங்கள வந்து கவனிச்சுக்கிறதுக்கு பராமரிக்கிறதுக்கு அது அவங்களுக்கு எந்த மாதிரியான இப்போது அந்த வசதி வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்குங்க சார் இப்போ முதியவர்களுக்கு வந்து கேர் கிவர்ஸ் எப்போ தேவைப்படும்னா அவங்களோட அன்றாட பணிகளை அவர்களாலேயே செஞ்சுக்க முடியல இப்போ அவங்களுக்கான தேவை அவங்க உடை மாற்றுவது குளித்து கொள்வது அப்புறம் வந்து இந்த டாய்லெட் மலஜலம் ஜலம் இந்த மாதிரி விஷயங்களை வந்து தங்களை தாங்களே பார்த்துக்கொள்ள முடியாதவங்கள தான் வந்து நம்ம டிபெண்ட் அதாவது இயலாத முதியவர்கள் இவங்களுக்கு தான் கேர் கிவர்ஸ் தேவைப்படும் அதாவது யாராவது ஒருத்தவங்க அவங்கள பராமரிக்கணும் ஸோ பராமரிப்பாளர்களை வந்து ரெண்டு விதமாக பிரிக்கலாம் சார் ஒன்று தொழில் முறை பராமரிப்பாளர்கள் இன்னொன்று குடும்ப பராமரிப்பாளர்கள் உற்றார் உறவினர் இப்போ தொழில் முறையிலிருந்து யார் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவத்துறை டாக்டர்ஸ் முறை வல்லுநர்கள் அப்போ செவிலியர்கள் அப்புறம் மனநல ஆலோசகர்கள் தன்னார்வலர்கள் இந்த வாலண்டியர்ஸ் இவங்க எல்லாருமே வந்து தொழில் முறை பராமரிப்பாளர்கள் குடும்ப பராமரிப்பாளர்கள் யார் யார் அப்படின்னா இப்ப ஒரு கணவன் அவருக்கு முடியாம இருந்துச்சுன்னா அவரோட மனைவி அல்லது மனைவிக்கு முடியாம இருந்தா கணவன் பிள்ளைகள் மகன் மகள் மருமகன் மருமகள் அடுத்தது வந்து சில சமயங்கள்ல பேர பிள்ளைகள் கூட பராமரிப்பாளர்களாக இருக்காங்க சில சமயங்கள்ல உற்றார் உறவினர்கள் நெருங்கிய உறவினர்கள் ரத்த உறவினர்கள் இல்லாமல் மற்ற கொஞ்சம் வெளிவட்டாரத்தில் இருந்த உறவினர்கள் அரிதான சந்தர்ப்பங்கள்ல அல்லது இப்பமல்லாம் அது கொஞ்சம் இன்கிரீஸ் ஆகிட்டு வருது பக்கத்து வீட்டுக்காரங்க அக்கம் பக்கத்துக்காரர்கள் கூட பராமரிப்பாளர்களாக இருக்காங்க இந்த பராமரிப்பாளர்கள் அவங்க எப்படி கவனிக்கணும் அது எப்படி அணுகணும் எப்படி புரிஞ்சிக்கணும் அவங்கள முதியவர்களை ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு விதமான பராமரிப்பாளர்கள் ஒன்று தொழில் முறை பராமரிப்பாளர்கள் இன்னொன்று உற்றார் உறவினர் குடும்ப பராமரிப்பாளர்கள் தொழில் முறை பராமரிப்பாளர்கள் பற்றி பெரிய பிரச்சனை இல்லை ஏன்னா அவங்க தொழில் முறை அவங்களுக்கு இதுதான் தொழில் அதுக்காகவே அவங்க பயிற்சி எடுத்து அதையே தொழிலாக செஞ்சிட்டு வராங்க அதனால அவங்களுக்கு வருவாய் உண்டு ஸோ அவங்கள பற்றி ஒரு பெரிய பிரச்சனை இல்லை பட் இந்த உற்றார் உறவினர்கள் பராமரிப்பாளர்களாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் ஒரு வகையில் சொல்லணும்னா அது ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம் எப்படி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு நல்ல நடமாடிக்கிட்டு இருக்க ஒரு பெரியவர் தகப்பன் அவருக்கு வந்து திடீர்னு ஒரு பக்கவாதம் வந்து படுத்த படுக்கை ஆயிட்டாருனா அதான் சொல்லுவாங்க படுத்தால் பாயும் பகையாகும்ன்ற மாதிரி அவர் வந்து நடமாடிக்கிட்டு இருக்க வரைக்கும் எந்த பிரச்சனையும் அந்த குடும்பத்தில் இல்லை அவரே எழுந்து போய் பாத்ரூம் போய்க்குவார் அவரே குளிச்சுக்குவாரு தனக்கு வேண்டிய உணவை கூட அங்கே கிச்சன்ல இருந்ததுன்னா அவரே எடுத்து போட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே இருப்பார் பட் இப்போ இவர் படுத்த படுக்கை ஆயிட்டா பராமரிப்பாளர்கள் மேல அந்த சுமை வரும் நிறைய சமயங்கள்ல இவரை தாக்குன அந்த நோய் வந்து அந்த பராமரிப்பாளரையே தாக்குனதாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அதாவது கேர் கிவர்ஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சோர்வுலாம் ஏற்படும் இல்லைங்களா ஆமா அதாவது ஒரு நோயின் தாக்கம் கேர் கிவர் அந்த பராமரிப்பாளருக்கும் இருக்கும் இவர் எவ்வளோ மனதளவிலும் உடல் அளவிலும் எவ்வளவு தூரம் அவங்க வந்து வருத்தப்படுறாங்களோ அதுக்கு ஈடான வருத்தத்தை அந்த கேர் கிவரும் சுமக்க வேண்டிய சூழ்நிலை வரும் ஏன்னா அவங்களோட வாழ்க்கை இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படும் ஸோ இந்த மாதிரியான ஒரு துரதிருஷ்டவசமான சூழ்நிலைக்கு ஒரு குடும்ப நபர்கள் ஆளாக்கப்பட்டு விட்டார்கள் அப்படின்னா முதல்ல அவங்க என்னன்னா மனதளவில் தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் ஏன்னா அவங்க வந்து புரிஞ்சுக்கணும் இந்த அப்பா தான் நம்மளை வளர்த்தி ஆளாக்கினார் இந்த அம்மா தான் நமக்கு வேண்டிய எல்லாத்தையும் பண்ணாங்க இன்னைக்கு இந்த முதுமையின் காரணமாக அவங்க இந்த நோயின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றத முழுதாக புரிந்து கொண்டு அவங்களுக்கு வேண்டிய சேவைகளை முழு மனதுடன் செய்ய வேண்டும் இது வந்து இது அவங்களோட கடமை இதுல தான் நம்ம வந்து நிறைய பிரச்சனைகளை இப்ப பாக்கிறோம் என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கு இப்போ நான் ஏற்கனவே சொன்னபடி இப்போ ஒரு குடும்பத்தில் உள்ள ரெண்டு பேருமே இன்னைக்கு வேலைக்கு போக வேண்டியதாக இருக்கு அந்த மாதிரியான சூழ்நிலை ஒருத்தர் படுத்த படிக்க ஆயிட்டாருன்னா அவரை இருந்து பார்த்துக்கணும் ஸோ இவங்களுக்கு வந்து வேலை பழு அதிகரிக்குது அடுத்தது பார்த்திங்கன்னா நிதி இன்றைக்கி வந்து அவங்க அது வரைக்கும் அவருக்கு மருத்துவ செலவு அதிகமாக இருக்காது ஏதோ ஒரு பிபி சுகர் அதுக்கான மாத்திரை மட்டும்தான் இருக்கும் இப்போ இந்த பக்கவாதம் அப்படின்னு வந்ததுன்னா பார்த்தீங்கன்னா ஃபிசியோதெரபிஸ்ட் முறை வல்லுநர் டெய்லி வரணும் இவருக்கு நான் அடிக்கடி மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகணும் இதுக்கான பிரத்யேக மருந்து மாத்திரைகள் ஸோ வந்து பொருளாதார ரீதியாக மிகுந்த சுமை வரும் ரெண்டாவது இவங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கும் இல்லைங்களா அவங்களுக்கு குளிப்பாட்டுவதில் இருந்து அவருக்கு அந்த டாய்லெட்டு போகிறதுல இருந்து கூடவே இருந்து பார்க்கணும் அதாவது மனதளவுனும் அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க நம்ம இப்படி ஆயிட்டமே அப்படின்னு சொல்லி ஸோ அந்த மன ரீதியான சிக்கல்களும் வரும் சில சமயங்களில் அவங்க வந்து மன உளைச்சலுக்கு உள்ளாவார்கள் டிப்ரெஷனுக்கு போயிடுவாங்க அல்லது அந்த டிப்ரெஷன் அப்படியே திருப்பி நம்ம மேலே காட்டி அவங்க டிப்ரெஷனால செய்யும் செயல்கள் வந்து நம்மளையும் வந்து மனதளவில் பாதிக்கும் அதை பார்த்துக்கிறவங்கள ஸோ இந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்க போது கேர் கிவர்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம் அதாவது நம்ம என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படின்னு நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே பாதி பிரச்சனை தீந்த மாதிரி நிறையா பேர் என்ன எப்படி இதை அணுகிறாங்கன்னா அன்னன்னைக்கு என்ன நடக்குதோ அதை சந்திச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி போறாங்க அப்படி இல்லாமல் இன்னைக்கு எப்படி நம்ம வந்து பேரண்டிங் சிறு குழந்தை குழந்தை வளர்ப்பு அப்படின்றது வந்து ஒரு முன்னேறிய ஒரு செய்கையாக இருக்குது ஒரு செயலா இருக்கு அதுக்கு உண்டான நிறைய தகவல்கள் இருக்குது அதுக்கான பயிற்சி பயிலரங்கங்கள் இருக்கு பெற்றோர்கள்லாம் அதில் போய் ஆர்வமாக கலந்துக்கிட்டு குழந்தைய எப்படி வளர்த்தணும் குழந்தைக்கு ஒரு நோய் எப்படி எப்படி பேச்சு கொடுக்கணும் எப்படி ஆக்டிவேட் பண்ணுன்னு பச்சிலம் குழந்தையிலேருந்து அப்படியே வளர்ந்து வர்றது பருவம் பதின் பருவம் எல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறாங்க அதே மாதிரி முதியவர்களோட வாழ்க்கை இந்த லைஃப் சைக்கிள் எப்படி இருக்கும் இவங்க இதிலிருந்து எப்படி மீண்டு வரலாம் அவங்க மனநிலை எப்படி இருக்கும் அவங்களுக்கு நம்ம என்ன மாதிரி நடந்துக்கிட்டா ஒரு சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் லைஃப் ஸ்டைல் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸு அந்த மாதிரி என்ன மாதிரி பண்ணுனா நோயுற்ற அந்த முதியவர் ஒரு மனதளவில் துவண்டு போகாமல் நம்ம பார்த்துக்க முடியும்னு சொல்லி நம்ம அதை எவ்வளவு நம்ம மேல பனிச்சுமை இது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான பொருளாதார சுமை இருந்தாலும் அதை எந்த அளவுக்கு நம்ம வெளிக்காட்டிக்காம நம்ம அவங்கள வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முன் நம்ம பராமரிப்பாளர்கள் எடுத்துக்கலாம் என்னன்னா அவங்களே அவங்க அறிஞ்சு செய்யணும் தெரியாம டே டு டே காலையில எழுந்து என்ன ஒரு பிளான் இல்லாம இவரை பார்த்துக்கணுமே ஐயோ இவரை பார்த்துக்கணுமே இவருக்கு இது இதெல்லாம் வாங்கணுமே இவ்வளோ கஷ்டம் இருக்கே அப்படின்ற மாதிரி நினைக்காம ஒரு பிளான் பண்ணிக்கலாம் பொருளாதார ரீதியாக நம்ம எப்படி பார்த்துக்கலாம்னா நம்ம மற்ற குடும்பங்களில் இப்போ நம்ம இருக்கோம் நம்ம கசின்ஸோ நமக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் இப்படி ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குன்னா அதை நம்ம கூர்ந்து கவனிச்சு எந்த மாதிரியான ப்ராப்ளமாக அவங்க சந்திக்கிறாங்கன்னு தெரிஞ்சு நம்ம இப்போமே முன் தயாரிப்புல இருக்கலாம் என்ன மாதிரியான முன் தயாரிப்பு அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தை பேணுவது இப்போ நம்ம இவ்வளோ நேரம் ஸ்ட்ரோக் அப்படின்னு ஒரு விஷயத்த பேசிகிட்டு இருக்கோம் ஸ்ட்ரோக் வந்து தவிர்க்கக்கூடியது அது எல்லாத்துக்கும் தெரியும் இப்போ வந்து ஒரு பிபி இருக்கு சுகர் இருக்கு அப்படின்னா அதை வந்து கண்ட்ரோல வச்சிருக்கணும் ஸோ நம்ம வீட்டில் பெரியவர்கள் இருந்தால் ன்னா அவங்கள வந்து ஒரு நல்ல ஹெல்தி லைஃப்பை வாழ்வதற்கு நம்ம அவங்கள உற்சாகப்படுத்தணும் வருமுன் காப்பது ஆமாம் வருமுன் காப்போம் ஆமாம் அதாவது இப்போ அடுத்தவங்களோட இப்போ துயர்லருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஏன்னால் நம்ம சுற்றி பார்த்தோம்னா வீட்டுக்கு வீடு இந்த பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கோம் ஸோ இந்த கேர் கிவர் சங்கடங்கள்லிருந்து தப்பிப்பதற்கு ஒரு சிறந்த வழி என்னென்னா வருமுன்னு காப்போம் தாங்க சார் ஸோ அவ வீட்டில் உள்ள பெரியவர்களை வந்து நம்ம நல்ல முறையில் பார்த்து அவங்க டயட்டை கொஞ்சம் பார்த்து அவங்களுக்கு என்ன பிரத்யேகமான டயட் ஒரு உப்பு குறைவாக காரம் குறைவாக சத்தான அவங்களுக்கு ஜீரணிக்கக்கூடிய சத்தான உணவுகளை கொடுத்து அவங்கள வாக்கிங்க்கு போக வச்சு ரெகுலர் மெடிக்கல் செக்கப் மருத்துவ பரிசோதனைகளை கால முறைப்படி செய்து இப்படியெல்லாம் இருந்தோம்னா ஒன்று அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு துயர சம்பவங்கள் வராமல் நம்ம தடுக்க முடியும் இரண்டாவது வந்தாலும் நம்ம அதை எதிர்கொள்ள முடியும் ஏன்னா நம்ம ஏற்கனவே அந்த முன்தயாரிப்பில் இருக்கோம் அதனால் நம்மளால் நம்ம வீட்டு பெரியவங்களுக்கு திடீர்னு ஒரு துரதிருஷ்டவசமாக ஒரு ஸ்ட்ரோக் மாதிரியான ஒரு இயலாமையை ஏற்படுத்தும் நோய் உருவாகும் பட்சத்தில் நம்மால் அதை சந்திக்க முடியும் பொருளாதார ரீதியாக நம்ம எப்படி முன் தயாரிப்பு எடுத்து வச்சிக்கலாம் இப்ப கம்பெனிஸ்லாம் வந்து ஃபேமிலி ஃபேமிலி பென்ஷன் இன்சூரன்ஸ் அதுல எல்லாம் உங்கள் பெற்றோரோட பேரையும் நீங்க கொடுத்து வச்சிருந்தீங்கன்னா நல்ல முறையில் ட்ரீட்மெண்ட்டுக்கான எல்லா செலவுகளும் அந்த இன்சூரன்ஸ் மூலமாக வந்து வந்துடும் நலன்ல முக்கியமான பகுதி பாத்துக்கிறவங்களுக்கும் இவங்க வந்து இருக்கணும் எப்படி அவங்க ஒரு புத்துணர்வோ அல்லது வந்து அவர்களை எப்படி சரியா வச்சுக்கலாங்க இடத்துலதான் வந்து சமூக கட்டமைப்பு வேணும் சார் இத வந்து நம்ம அவங்களோட தனிப்பட்ட ஒரு பிரச்சனை அவங்களே தனித்து அதுல மீண்டு வரணும் அப்படின்னு தற்போதைய நிலை இருக்கு அது வந்து கொஞ்சம் மாறணும் எப்படின்னா கேர் கிவர் ரெஸ்பைட் அப்படின்னு சொல்லி வெளிநாடுகள்லயெல்லாம் ப்ரோக்ராம்ஸ் இருக்குங்க சார் இதில் என்னென்னா தன்னார்வலர்கள் வந்து அந்த கேர் கிவருக்கு வந்து பிரேக்கு கொடுப்பாங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில் தன்னார்வலர்கள் வந்து ஒரு அரை நாள் அவங்க பாத்துக்குவாங்க இப்போ வந்து ஒரு மறதி நோய் அல்லது பார்க்கின்சன்ஸால பாதிக்கப்பட்டவர் இருக்காரு அப்படின்னா பார்க்கின்சன்ஸ் என்னும் நடுக்குவாதம் என்னன்னா ஒரு ஒரு டம்ளர் தண்ணியை கூட அவங்களால எடுத்து குடிக்க முடியாது ஆனால் கை அந்த அளவுக்கு நடுங்கும் அப்போ யாராவது ஒருத்தவங்க தான் அந்த நீரை கூட அவங்களுக்கு புகட்ட வேண்டும் ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இவங்க அந்த கேர் கிவர் அந்த குடும்பத்தில் மகன் மகள் இவங்க வந்து எங்கேயுமே போக முடியாம இருப்பாங்க இந்த மாதிரி சூழ்நிலையில் தான் இந்த தன்னார்வலர்கள் அவங்க வந்தாங்கன்னா ஒரு அரை நாள் இருந்து பார்த்துக்குவாங்க ஸோ இவங்களுக்கு ஒரு அரை நாள் ஒரு ரிலீஃப் கிடைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் எப்படின்னா குழந்தைகளுக்கு எப்படி இந்த டே கேர் சென்டர் இந்த பால்வாடி இருக்கு இல்லைங்களா குழந்தைகளுக்கு வந்து அங்கன்வாடி அந்த மாதிரி முதியவர்களுக்கும் டே கேர் சென்டர்கள் அந்தந்த பகுதிகளில் உருவாக வேண்டும் அப்ப என்ன ஆகும் இப்ப வந்து ஸ்ட்ரோக் வந்தவங்க அல்லது பார்க்கின்சன்ஸ் நோய் அல்லது இந்த டிமென்ஷனும் மருதி நோய் இதால் பாதிக்கப்பட்டவர்கள் பகல் நேரங்களில் அந்த பகல் நேர காப்பகங்கள்ல இருக்கலாம் பராமரிப்பாளர்களின் நிலை ரொம்ப பரிதாப அபகாரமாக போகாமல் இருக்கணும்னா இந்த மாதிரியான உட்கட்டமைப்புகளும் சொசைட்டியில இருந்து கொஞ்சம் சப்போர்ட்ஸும் வேணும் அவங்க என்னதான் மனதளவுல தைரியமா இருந்து எப்படி நம்ம இதை எதிர்கொள்வதற்கு ஒரு முன்தயிர் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு இன்ஃபிராஸ்ட்ரக்சர் பேஸ்ட் சப்போர்ட் அவங்களுக்கு வேணும் சார் இந்த உறவினர்களும் அவங்க மாத்தி மாத்தி பாத்துக்கலாம் இல்லைங்களா இப்போ நம்ம இந்த வாலண்டியர்ஸ் வந்து பாக்குறதுன்னு சொன்ன இல்லீங்களா அது வந்து வெளிநாடுகள் நடந்துட்டு இருக்கு இங்க அந்த வாலண்டியர்ஸ் உறவினர்கள் தான் இருக்க முடியும் ஆமா அதுவும் ரெண்டாவது அந்த பெரியவங்க அந்த உறவினர்களை தான் ஏற்றுக்கொள்வார்கள் இப்ப இருக்கிற பெரியவர்கள் இன்னும் வருங்காலத்தில் வெளிநபர்கள் வரலாம் பட் இப் இன்றைய சூழ்நிலையில் வந்து வெளிநபர்களுக்கு வந்து அவ்வளோ தூரம் சூட்டபுளாக இருக்காது ஸோ உறவினர்கள் ஸோ உறவினர்களும் நிச்சயமாக ஓகே நம்ம குடும்பத்தில் ஒரு பெரியவருக்கு இந்த இக்கட்டான சூழ்நிலை இருக்குது ஸோ நம்ம போய் ஒரு வாரத்தில் ஒரு ஒரு அரை நாள் அங்கே இருந்துட்டு வருவோம் அங்கே இருக்க மகன் மகள் அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு விடுப்பு ஒன்று கொடுப்போம் அப்படின்னு அவங்களும் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா முற்பகல் செய்யும் பிற்பகல் தாமே விளையும் வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்ற முறையில் இன்று சிரமப்படும் முதியவர்களுக்கு நாம உதவி செஞ்சோம்னா நாளை நாம் முதியவராய் நமக்கு உதவி தேவைப்படும் பட்சத்தில் பிறர் வந்து நமக்கு உதவி செய்வார்கள் இப்போ இந்த வாலண்டியர்ஸ் அதாவது தன்னார்வலர்கள் அவங்கள பத்தி சொன்னீங்க இப்போ நம்ம நாட்டுல நம்ம ஊர்ல அந்த மாதிரிலாம் வராங்களா சார் ரொம்ப கம்மியா அந்த கேட்டட் கம்யூனிட்டிஸ்ன்னு சொல்கிறாங்க சார் அங்கே எல்லாம் இருக்குது சில கேட்டட் கம்ப நூறு வீடுகள் இரநூறு முந்நூறு வீடுகள் கொண்ட கேட்டட் கம்யூனிட்டிஸ் நகர்ப்புறத்தில் பெருநகரங்களில் இருக்கிற இடத்துல குடியிருப்போர் நல சங்கங்கள் இருக்குது குடியிருப்போர் சங்க நல சங்கம் நல்ல முறையில் அங்கே செயலாற்றிட்டு வருது அந்த குடியிருப்போர் நல சங்கங்களில் இருந்து அவங்களோட காம்ப்ளெக்ஸில் இருக்கக்கூடிய முதியவர்களை இவங்க போய் பார்க்குறாங்க சில இடங்களில் அது நடந்துகிட்டு இருக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக தேவைக்கேற்ப இது உருவாகி நடந்துட்டு இருக்கு பட் இது வந்து பரவலாக எல்லா பகுதிகளில் எல்லா குடியிருப்போர் நல சங்கங்கள்லையும் இது வந்து உருவாகி வரணும் சார் கேட்டட் கம்யூனிட்டிஸில் மட்டும்தான் அப்படின்ட்டு இல்லாமல் இப்போ வெளிப்பகுதிகள் நகர்ப்புறங்கள் அருகாமை குழுக்கள் ஸோ முதியோர் நலன் குழுன்னு சொல்லி ஒரு திட்டம் இருக்கு அது என்ன அப்படின்னா ஒரு ஒரு பகுதியிலையும் இப்போ வந்து காந்தி நகர் இல்லை பாரதியார் நகர் அண்ணா நகர் அப்படின்னு இருக்கு அப்படின்னா அந்த அண்ணா நகர் முதியோர் நலன் குழு அப்படின்னு உருவாக வேண்டும் இந்த அண்ணா நகர் முதியோர் நலன் குழுவை யார் உருவாக்கலாம் அப்படின்னா இந்த ரீசெண்ட்லி ரிட்டையர்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா அறுபது வயது இப்போ தான் அவங்க வந்து பணி நிறைவாகிருப்பாங்க அவங்க வந்து நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் நல்ல மன அமைதியுடன் நல்ல உடல் திறன் அவங்களுக்கு எப்படி ஒரு திட்டத்தை கொண்டுட்டு போவதுன்ற தலைமை பண்பு இது எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்கும் அவங்க என்ன பண்ணலான்னா அவங்க பகுதியில் ஒரு முதியோர் நலன் குழுவை உருவாக்கலாம் அந்த முதியோர் நலன் குழுவில் யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்னா பள்ளி கல்லூரி மாணவர்கள் அதில் இருந்து நடு வயதைக்காரர்கள் இருந்து சமீபத்தில் பணி நிறைவு பெற்றவர்கள் அதாவது அறுபது வயது அறுபது எழுபது வரைக்கும் இவங்க என்ன பண்ணலான்னா அவங்க பகுதியில் எழுபத்தைந்து வயதை கடந்த அல்லது பிறரின் உதவி தேவைப்படும் முதியவர்கள் எவ்வளோ அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கெடுப்பு நடத்தி அவங்களே இவங்க போய் பார்த்துக்கலாம் என்ன மாதிரிலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முதுமையில் மிகப்பெரிய முதுமையில் கொடுமை எது அப்படின்னு முதியவர்கள்ட்ட கேட்கும் போது நூற்றுக்கு தொண்ணூறு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா தனிமை அப்படின்னு சொல்கிறாங்க தனிமை அப்படின்றது தனிமை நோய் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அது வந்து இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு துயரமான விஷயமா உருப்பெற்று இருக்குங்க சார் தனிமையை போக்குவதற்கு என்ன வழிவகைகள் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் என்ன இருக்குங்க இப்போ முதியவர்கள் எப்படி அவங்க தனிமையை போக்கிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு கையில் இருக்கிற அந்த கைபேசி அதன் மூலமாக இந்த வாட்ஸ்அப்பு இந்த ஃபேஸ்புக் இந்த மாதிரி இதில் மூழ்கி போயிருக்காங்க பட் அதில் வந்து நல்லதை விட கெட்டது அதிகமாக இருக்குது அவங்க இன்னும் வந்து தனிமைப்படுத்தப்படுகிறார்கள் அப்புறம் டிவி பார்க்குறாங்க பட் இது எவ்வளோ தான் பார்க்க முடியும் இப்போ நல்ல இயக்கத்தில் இருக்கவங்க வந்து கொஞ்சம் நேரம் பார்ப்பாங்க அப்புறம் வெளியில் கிளம்பி போயிடுவாங்க பட் முதியவர்கள் முழித்திருக்கும் நேரமெல்லாம் இதை தான் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு சளிப்பு உண்டாகும் ஸோ இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒன்று வெளியே வரணும் வாக்கிங் இந்த மாதிரியான பக்கத்தில் உள்ள பார்க்கு அல்லது ஏதாவது ஒரு அசோசியேஷன் இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா முதியோர் நலன் குழு அதுல வந்து ஒரு எழுபத்தைந்து வயதுக்கு கீழே உள்ள இருந்தவங்களா இருந்தாங்கன்னா இவங்க ஒரு முதியோர் நலன் குழு உருவாக்கி அதுல ஒரு அங்கத்தினராக இருந்தேன் இவங்களை விட முடியாமல் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு போய் இவங்க சப்போர்ட் கொடுக்கலாம் அந்த ஏஜ் குரூப்ல அவங்க வந்து அந்த கான்டாக்டில் இருக்கணும் அந்த மாதிரி இருந்தாங்கனாக்கா அந்த தனிமையை வந்து குறையும் இந்த கான்டாக்ட் வந்து இன்னைக்கு ரொம்ப ஈஸி வாட்ஸ்ஆப் இருக்கு வாட்ஸ்ஆப் குரூப் இருக்கு இன்னைக்கு கால் பண்ணி பேசலாம் ஸோ இவங்க என்னன்னா இருக்கோடுகள் கான்செப்ட் தான் அடுத்தவங்க துயரை நம்ம பார்க்கும் நம்ம துயர் வந்து மறைஞ்சு போயிடும் ஸோ இப்போ முதியவர்கள் வீட்டை விட்டு வெளியில் வந்து அவங்க பகுதியில் அது இன்னொன்று என்ன பண்ணலாம் அப்படின்னா பொது சேவையில் ஈடுபடலாம் இப்போ நிறைய பகுதிகளில் வந்து நிறைய தேவருக்கு இந்த குப்பை கூளங்களை வந்து அகற்றுவதற்காக நம்ம அங்குள்ள மாநகராட்சியுடன் இணைந்து அவங்க கிட்ட வந்து ஒரு ஒரு பெட்டிஷன் மாதிரி போட்டு இந்த இடத்துல இது இருக்குது சரி பண்ணி கொடுங்கன்னு பேசலாம் அல்லது ஒரு பார்க் இருக்குது அப்படின்னா அந்த பார்க்கில் வந்து முதியவர்கள் வாக்கிங் வராங்க அந்த வாக்கிங் வரவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு சிறு அமைப்பு போல உருவாக்கி அதன் மூலமாக அந்த பகுதியில் உள்ள ஏழை பிள்ளைகளுக்கு வந்து டியூஷன் சொல்லி கொடுக்கலாம் இல்லை பாட புத்தகங்கள் அவங்களுக்கு உண்டான ஃபீஸ் கொடுக்கறது இந்த மாதிரியான நற்காரியங்களில் ஈடுபடலாம் ஸோ முதியவர்கள் தனிமை போக்குவதற்கு ஒரு மிக சிறந்த வழி என்னென்னா வீட்டை விட்டு வெளியே வரணும் குழுவாக இருக்கணும் ஆமாம் ஒரு குழுவாக இணைஞ்சோம்னா அந்த கம்யூனிட்டி அது அது மூலமாக சின்ன சுற்றுலா போகலாம் சினிமாவுக்கு போகலாம் கிளப்பு அந்த மாதிரிலாம் கூட ஆரம்பிக்கலாம் ஸோ நிறைய முதியவர்கள் சில பகுதிகளில் இதை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போ இந்த இந்த நம்ம சொன்ன இந்த கேட்டட் கம்யூனிட்டிஸ்லலாம் முதியவர்கள் இதை பண்ணுறாங்க ஏன்னா அவங்க எல்லா ஃப்ளாட்ஸ்லேருந்து கீழே இறங்கி வந்துருவாங்க கீழே அந்த பார்க் இருக்கும் அந்த பார்க்கில் சில்ட்ரன்ஸ் பார்க் குழந்தைகள்லாம் விளையாண்டுருப்பாங்க இவங்கெல்லாம் குழந்தைகள் விளையாடுவதை சக முதியவர்கள் அவங்களோட பழங்கதைகள் எல்லாம் பேசிட்டு இருக்கிறது இந்த மாதிரி ஒரு ரிலீஃப் முதியவர்கள் வெளியே வரணும் வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு டிவியை மட்டுமே பார்த்துட்டு இருக்கிறது வந்து நல்லதில்லை இதுவரை கணித வாழ்வு நிகழ்ச்சியில் முதியோர் பராமரிப்பும் சேவைகளும் குறித்து முதியோர் நல ஆர்வலர் ராஜசேகரன் மணிமாறன் அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள் உடன் உரையாடியவர் எஸ் முருகேசன் அவர்கள்